வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாதம் ஒன்பதாவது நாள். இன்றைய தலைப்பு இயல்பும் உயர்வும் என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. தேவை, பழக்கம், அறிவு, சந்தர்ப்பம் இவையொக்க தேவை, பழக்கம், அறிவு, சந்தர்ப்பம் இவை ஒக்க செயல், எண்ணம், பேச்சு இவை செயலாகும் இது இயல்பு. செயல், எண்ணம், பேச்சு இவை செயலாகும் இது இயல்பு. தேவைகளில் அளவு முறை சீர் சீர் அறிந்து தேவைகளில் அளவு முறை சீரறிந்து அனுபவிப்போம். சிந்தித்து விளைவறிந்து சந்தர்ப்பம் பயன்கொள்வோம். சிந்தித்து விளைவறிந்து சந்தர்ப்பம் பயன்கொள்வோம் என்று அருட்தந்தையவர்கள் நம்முடைய இயல்பும் அந்த இயல்பால் வரக்கூடிய விளைவையும் எடுத்து கூறியிருக்கிறார்கள். நம்முடைய தன்மை இயல்பு என்பது எப்படி இருக்கும் என்றால், நம்முடைய தேவை, நாள்தோறும் நம்முடைய பழக்கம், நம்முடைய அறிவின் நிலை, நாம் சந்திக்கின்ற சூழல் அல்லது சந்தர்ப்பம், இதன் அடிப்படையில்தான் நம்முடைய எண்ணம், சொல், செயல் அனைத்தும் அமையும். நமக்கென்று ஒரு தனிப்பட்ட தேவைகள் சூழ்நிலைக்கேற்றவாறு உண்டாகும். நமக்கென்று வாழ்க்கையல் முறைக்கேற்ப சில பழக்க வழக்கங்கள் இருக்கும். அறிவின் சிந்திப்பு நிலை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நிலையில் இருக்கும். இவை அனைத்துமே நாம் அவ்வப்போது எதிர்கொள்கின்ற சூழலையும் சேர்த்து நம்முடைய எண்ணம், சொல், செயல் அனைத்துமே அமையும். இவை இந்த எண்ணம், சொல், செயல் இவை எல்லாமே செயலாகும். இதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய இயல்பாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் நாம் எண்ணுகின்ற, சொல்லுகின்ற, செய்கின்ற செயல்கள் நம்முடைய கருமையத்தில் பதிந்து அவை நம்முடைய குணங்களாக, இயல்புகளாக மாறிவிடும். அவை குணமாக பரிமணித்த பின் அவற்றின் இயல்போடே நாம் நடந்து கொள்வோம். எனவே இந்த தேவை, பழக்கம், அளவு முறை என்பதை நாம் சரியான முறையில் சீர் செய்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது.
அளவான சரியான தேவைகளும் நல்ல பழக்கங்களும் நமக்கு நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்து சரியான நெறியில் நம்முடைய எண்ணமும் சொல்லும் செயலும் அமையும். அவ்வாறின்றி அளவுக்கு மீறிய தேவையும் அல்லது தேவையற்ற தேவையும் தேவையல்லாத பழக்கமும் நமக்கு முறையற்ற எண்ணங்களையும் சொற்களையும் செயல்களையும் உண்டாக்கி நம்மளுடைய இயல்பை அது மாற்றிவிடும். எனவே நம்முடைய இயல்பை, நம்முடைய குணத்தை வடிவமைத்து கொடுக்கதாக இருக்கக்கூடிய இந்த தேவை, பழக்கம், அறிவின் நிலை ஆகியவற்றை நாம் முயன்று நன்னெறியில் அமைத்து கொள்ள வேண்டும். அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்று கூறுகிறார் என்றால், நமக்கு ஏற்படுகின்ற, நமக்கு உண்டாகின்ற தேவைகளை அளவு முறை செய்ய வேண்டும். அளவை நாம் தேர்ந்தெடுத்து வைத்து அதில் நாம் பின்பற்ற வேண்டும். அதோடு ஏற்படுகின்ற ஆசைகளில் அதை முறைப்படுத்தி சீர் செய்து கொள்ள வேண்டும். இதை இரண்டையும் நாம் சரி செய்து கொள்ளும் பொழுது அதை அனுபவிப்போம். அதன் அடிப்படையில் நாம் சிந்திப்போம். அந்த ஆசையை அடைவதையும் தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காகவும் நாம் சிந்திப்போம். அந்த சிந்தனை எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், இந்த ஆசையோ தேவையோ நிறைவேற்றப்படும் பொழுது, நிறைவேறும் பொழுது அதனால் உண்டாகக்கூடிய விளைவுகளை உணர்ந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவ்வாறு விளைவறிந்து சூழ்நிலையையும் நாம் கணித்து நாம் நினைக்கும் எண்ணம், சொல், செயல் இவைகளின் விளைவுகளை தான் நாம் பயனாக கொள்வோம். ஆகவே அனைத்துக்கும் அடிப்படையாக இருக்கின்ற இந்த தேவை, பழக்கம் இவற்றை சரியான முறையில் அரவு அளவையும் முறையையும் நெறிப்படுத்தி வாழப் பழகும் பொழுது நம்முடைய இயல்பு, அதாவது நம்முடைய குணமே நம்முடைய வாழ்வை உயர்த்தும் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். அவ்வாறு திருமுறை வகுத்த அருளாளர்களும் தம்முடைய வாழ்க்கையை தம்முடைய எண்ணம், சொல், செயல் அதோடு சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் இறைவனை உணர்ந்து கொள்வதற்காகவே அமைத்து கொண்டு தன்னுடைய ஆன்மீக மேம்பாட்டில் கவனம் செலுத்தினார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அவ்வகையில் இன்று திருமுறை வழங்கிய திரு அருளாளர்களில் பூந்துருத்தி நம்பி காட நம்பி, பூந்துருத்தி நம்பி காட நம்பி என்ற அருளாளரை பற்றி பார்ப்போம். ஒன்பதாவது திருமுறையில் திருவிசைப்பா பகுதியில் நாம் இன்று பார்க்க இருப்பது நம்பிக்காட நம்பி. அவர் பாடிய இரண்டு பதிகங்கள் தான் நமக்கு கிடைத்திருக்கின்றன. ஒன்று தில்லையை குறித்தும் மற்றொன்று திருவாரூரை குறித்தும் அவர் பாடியது. முக்கியமாக இவருடைய பதிகங்களில் மற்ற தேவார பாடல்களில் இல்லாத சாளரபாணி என்ற பண் இவரால் பாடப்பட்டுள்ளது. இவர் திருவாரூரில் பிறந்தவர். மேலும் இவரை பற்றி கூறும் பொழுது காடநம்பி என்று வருவதால் இவர் பல்லவர் இனத்தை சேர்ந்தவராகவும் இருக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை கூறப்படுகிறது. அதோடு ராஜாதிராஜனுடைய காலத்தில் இருந்தவர். திருவாரூரிலுள்ள கல்வெட்டில் உலகமாதேஸ்வரத்து ஸ்தானமுடைய சேத்திர சிவ பண்டிதராக திருவாதனை திருவாத ஆராதனை செய்வ மாதிரையன், அந்த கோவிலுக்கு ஆராதனை செய்யக்கூடிய ந நம்பிகாட நம்பி என்று அந்த கல்வெட்டில் பொதிக்கப்பட்டுள்ளதிலிருந்து சிலர் நம்பி வந்து பல்லவர் காலத்தவர் என்றும் கூறுகிறார்கள். திருக்காட நம்பி திருவாரூர் கோவிலில் ஆராதனை செய்து வந்தவர் என்பதை இந்த கல்வெட்டின் வழியும் ராஜாதிராஜன் காலத்தில் அந்த கோவிலில் இருந்தவர் என்பதையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. நம்பிகாட நம்பி தன்னுடைய இல்லத்திலிருந்து கோவில் செல்வது வரையிலும் தேவார பதிகங்களை தொடர்ந்து பாடிக்கொண்டே செல்லும் பழக்கமுடையவராக இருந்தார். தனக்கு முன்னே தோன்றிய நால்வரு தேவாரங்களிலும் அதற்கு பின்னர் உண்டாகிய பல தேவர் தேவார பாடல்களையும் அவர் பாடிக்கொண்டே செல்வதில் தான் வடிவமைத்து தானே இறைவன் மீது பாடிய திருவிசைப்பா பாடல்களிலும் அன்பர்களையே, அதாவது அருளாளர்களையே, சுந்தரர், சம்பந்தர் போன்ற அருளாளர்களையே வைத்து அவர் பாடியுள்ளார். நம்பிகாட நம்பியாரின் பதிகம் கூறுவது என்றால் அவர் இறைவனை முழுமையாக உணர்ந்திருந்தார் என்பதை நாம் காண முடிகிறது. திருவாரூரில் எழுந்திருக்கும் இறைவன் ஆதியாகவும் அவன் இயங்கும் பொழுது சக்தியாகவும் அந்த இயக்கத்திற்கு அவனே காரணமாகவும் அந்த அனைத்திற்கும் அவனே வித்தாகவும் இருக்கிறான் என்பதை உணர்ந்து தன்னுடைய பதிகங்களில் இறைவனின் பெருமையை பாடியுள்ளார். இரண்டே இரண்டு பதிகங்கள் தான் இவரை பற்றிய பாடல்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. இவரை பற்றிய செய்திகளும் அந்த கல்வெட்டில் கொதி கொடுக்கப்பட்ட அந்த செய்திகள் மட்டும்தான். எனினும் ராஜராஜ காலத்தில் வாழ்ந்த இந்த நம்பி காட நம்பி நமக்கு இறைவனை உணர்ந்த அருளாளராகவும் நமக்கு அவன்தான் இறைவன்தான் அனைத்திற்கும் மூலமாகவும் வித்தாகவும் இருந்து தானே சிவமாகவும் தானே சக்தியாகவும் இயங்கிக் கொண்டிருக்கின்றான் என்பதையும் தன்னுடைய பாடல்களில் பாடியுள்ளதோடு சாளராபாணி என்ற அந்த பண்ணையும் நமக்கு வடிவமைத்து கொடுத்திருக்கிறார் என்பதை கூறி, அருட்தந்தையவர்கள் கூறிய தேவை, பழக்கம் இவற்றை நாம் முறை செய்து அதை நாம் சிந்தித்து எண்ணம், சொல், செயல்களில் கவனமெடுத்து நெறியுடன் வாழ்வோம் என்று கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.